Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா மட்டன் சுவையில் ஒரு valaipoo kola urundai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு வாழைப்பூ எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து மொத்தமாக வச்சுட்டு இந்த மாதிரி முனையில் வந்து தேய்ச்சிங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா விரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற அந்த நரம்பு மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும், அதை எடுத்து வெளியில் எடுத்துருங்க. அதே மாதிரி டியூப் மாதிரி ஒன்று இருக்கும் ஒயிட் கலரில், அதையும் வந்து வெளியில் எடுத்துருங்க. இது மாதிரி அந்த பூவில் உள்ள எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வாழைப்பூ வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. இல்லைனா வந்து வாழைப்பூ வந்து சீக்கிரமே வந்து கருத்துரும். அதனால் வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் நம்ம போட்டு கட் பண்ணி தண்ணியில் நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை வந்து குக் பண்ணணும். அப்போ தான் வந்து அது சாஃப்டாக நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம கோலா உருண்டை வந்து செய்ய முடியும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அது ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, கசகசா, பிரியாணி இலை ஒன்று, அதுக்கப்புறம் 4 துண்டு இஞ்சி, 4 துண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. 2 கருவேப்பிலை கொத்து உருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு 25 கிராம், அதே மாதிரி துவரம்பருப்பு ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். முன்னாடியே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து இதை நல்லா நைஸாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட இதை வந்து தனியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த பார்த்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இது தனியாக ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு கூட இது நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க வாழைப்பூ வந்து நல்லாவே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு இதை சைடிஷாகவே வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் கொட்டி அரைச்சிக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மட்டும் கடைசியாக நம்ம வந்து பிசையும் போது போட்டுக்கலாம். அதனால் இப்போதைக்கு நம்ம அந்த பாதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இது கூடவே வந்து அந்த நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவை எடுத்து அதில் கொட்டிக்கலாம். வாழைப்பூவோட கொஞ்சமாக நீங்கள் தேங்காயும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடியில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி அது கூட சேர்த்து அரைச்சி இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டுமே நல்லா நைஸாகவே அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கடைசியாக அந்த மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு ஒன்றா நல்லா நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக போடுங்க. இப்போ ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம்னா அது வந்து உள்ளே வேகாது. அதனால் வந்து நம்ம சின்ன சின்னதாக போடலாம். சில பேர் இதை வடையாக கூட தட்டி போடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம உருண்டையாகவே செஞ்சு போடலாம்.
இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சோடனே இந்த உருண்டையெல்லாம் நம்ம அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம பொரிச்சாலே வந்து அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அது நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்துடலாம். ரொம்பவும் கருகிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, கசக்கும். அதனால் மீடியமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து அது வெந்துருச்சு. நல்லாவே கலரும் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. சூப்பராகவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராகிடுச்சு, வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு வாழைப்பூ உருண்டை. அவ்வளோதாங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. என்ன வாழைப்பூ வந்து நம்ம வந்து உரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இது செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.